கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த மூவரை போலீசார் நள்ளிரவில் துப்பாக்கிச் சூடு நடத்தி பிடித்துள்ளனர். மதுரையைச் சேர்ந்த 21 வயது மாணவி கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் முதுகலை முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் கோவை ஒண்டிபுதூரை சேர்ந்த மெக்கானிக் மற்றும் பைக் விற்பனை செய்து வரும் ஒரு நண்பருடன் ஞாயிற்றுக்கிழமை இரவில் கோவை விமான நிலையம் பின்புறம் ஒரு காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அங்கு நுழைந்த 3 போதை ஆசாமிகள் அவர்களை அச்சுறுத்தியுள்ளனர். இதை கண்டு அஞ்சிய இருவரும் காரில் தப்பிக்க முயன்றுள்ளனர். ஆனால் அதில் ஒருவர் காரின் கண்ணாடியை உடைத்து உள்ளே இருந்த இருவரையும் கீழே இழுத்ததுடன் இளைஞரை கொடுவாளால் தாக்கியுள்ளார். இதில் அந்த இளைஞர் மூர்ச்சையடைந்துள்ளார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய அந்த கும்பல் அந்த பெண்ணை தூரமாக தூக்கி கொண்டு சென்று மாறி மாறி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளனர். நள்ளிரவில் கண் விழித்த ஆண் நண்பர் காவல்துறையின் கட்டுப்பாட்டு அறைக்கு அழைத்து தான் தாக்கப்பட்ட விவரத்தை தெரிவித்துள்ளார். அதற்கு பிறகாக விமான நிலைய ரோந்து படையினர் அங்கே விரைந்து வந்து இளைஞரை மீட்டதுடன் அந்த பெண்ணை தீவிரமாக தேடி வந்தனர். 4 மணி நேரங்களுக்கு பிறகாக மிகவும் அலங்கோலமான நிலையில் உயிருக்கு போராடிய நிலையில் அந்த பெண் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். குற்றம் புரிந்தவர்களை கண்டறிய கோவை மாநகர போலீஸ் வடக்கு துணை கமிஷனர் தேவநாதன் தலைமையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. கடுமையான தேடுதல் வேட்டையின் விளைவாக நேற்று நள்ளிரவில் தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் 3 பேரையும் போலீசார் கண்டுபிடித்தனர். ஆனால் அவர்களை பிடிக்கச் சென்ற பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் தலைமை காவலருக்கு இடதுகை மணிக்கட்டில் வெட்டு விழுந்துள்ளது. காவலரை வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்றதால் 3 பேர் மீதும் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். அதில் 3 பேர் காலிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்து அவர்கள் கீழே விழுந்தனர். அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த 28 வயதான குணா என்கிற தவசி, சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன் என்பது தெரியவந்தது. பின்னர் போலீசார் துப்பாக்கி குண்டு பாய்ந்த மூவரையும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். குற்றவாளிகள் மூவரும் இருகூர் பகுதியில் வீடு எடுத்து கட்டிட வேலை பார்த்து வருவதும் தெரிய வந்துள்ளது. அதில் கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகிய இருவரும் சகோதரர்கள் என்பதும் இவர்கள் 3 பேர் மீதும் ஒரு கொலை வழக்கு, வழிப்பறி மற்றும் அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கோவை வெள்ளக்கிணறு துடியலூர் ரோட்டில் துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் தடய அறிவியல் துறை நிபுணர்கள் ஆய்வு நடத்தினர். அண்ணா பல்கலைக்கழக அவலமே மாறாத நிலையில் கோவையில் நடந்த இந்த கொடூரமான பாலியல் அத்துமீறல் அதிர்வலைகளை பரப்பியுள்ளது. நள்ளிரவில் ஆளரவமற்ற பகுதியில் நண்பருடன் தனித்திருந்தது சரியா? விமான நிலையம் பின்புறம் போதை ஆசாமிகளின் உளவலை ஏன் காவல்துறை அதிகாரிகள் தடை செய்யவில்லை?
பாலியல் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் ஏன் கொண்டு வர இயலவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். காதலர்களோ தோழர்களோ எதுவாக இருந்தாலும் தன்னை நம்பி வருகிற ஒரு பெண்ணை எந்த இடத்தில் நிறுத்தி பேச வேண்டும் என்கிற இங்கிதம் இல்லாமல் இருந்ததும் இந்த துயரச் சம்பவம் நேர்ந்ததற்கான ஒரு காரணமாக அமைந்துள்ளது. இது மாதிரியான சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க கொடுக்க வேண்டிய தண்டனைகள் என்ன என்பதை உங்கள் பார்வையிலிருந்து கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.
Hi Abba.